என்னடா இப்படி நின்று பயமுறுத்துறேன்னு பார்க்குறீங்களா? மூஞ்சியாவது கழுவிட்டு வரலாம்ல. எனக்கு கேட்குது. எப்பயுமே காலையில் எந்திரிச்சோன்னே காப்பி குடிக்கிற நினப்பு தான் வரும். என்னன்னு தெரில, இன்னைக்கு திடீர்னு காமராசர் நினப்பு வந்துருச்சு. அந்த ஏசி பிரச்சனை இருந்துச்சுல்ல, அது நைட்டு பூரா யோசிச்சுக்கிட்டே இருந்தால் காலையில் எந்திரிக்கிறப்ப ஆமாம், இது ஏன் இவருக்கு நடக்கலை, இது யார் செய்த சதி? இல்லை, அதாவது சதி அப்படின்னா வேணும்னு செஞ்சாங்களா இல்லை உண்மையில் வேண்டான்னு செஞ்சாங்களா தெரியல. இப்போது தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அறிஞர் அண்ணா, அவர் முதலமைச்சராக இருந்து இறந்தப்போ, அது அறுபத்தி ஒம்போதில் இறந்தார்ல, அவருக்கு மெரினால ஒரு சமாதி கட்டினாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர், ஐயா ராஜாஜி, பக்தவச்சலம், ஐயா காமராசர், இப்போ இது ஐயா எம்ஜிஆர். ஐயா எம்ஜிஆர் நைன்டீன் எயிட்டி செவன் அவர் இறந்தப்போ, ஏன் அதுன்னா அந்த வருஷம் நமக்கு ரொம்ப க்ளோஸான வருஷம். அவர் இறந்தப்போ அவருக்கு ஒரு சமாதி வச்சாங்க, பீச்சில் சமாதி வச்சாங்க. அதுக்கப்புறம் இருந்த யாருக்குமே, அதாவது அம்மாவுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மாவில் எவ்வளவு ரெண்டாயிரத்தி பதினாறு அப்போ அம்மா இருந்தாங்க. அவங்க இறக்குறப்பையும் அவங்க சிஎம், அவங்களுக்கு கொண்டு போயிட்டு மெரினால ஒரு இடத்த பிடிச்சாங்க. இப்போது இந்த மூணு பேரும் பிடிச்சாங்க அப்படின்னா இந்த மூணு பேருமே வந்து இது ஆக்டிவ் சிஎம்மாக இருந்து சிஎம் சேரில் உட்கார்ந்துருக்கிறப்போ இறந்து போயிட்டாங்க. அதனால அவங்களுக்கு அங்கே வச்சாங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு பேர் வந்து நமக்கு உண்மையிலே ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது. பேலன்ஸ் இருக்கவங்கள பற்றிலாம் நமக்கு தெரியாது. ராஜாஜியோட மண்டபம் எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஐயா பக்தவத்சலத்துக்கு இருக்குதான்னு கூட நமக்கு தெரியாது. அதை பற்றி நமக்கு ரொம்ப க்ளோஸானவங்க ஒன்று ஐயா கலைஞர், இன்னொன்று ஐயா காமராசர். ஐயா காமராசர் இறந்தது நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல, ஐயா கலைஞர் இறந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்போ தான் கலைஞர் ஐயா இருந்தார். இவங்க ரெண்டு பேருமே சாகும்போது சிஎம் கிடையாது. ஆனால் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை போதும் போதுன்ற அளவுக்கு ஆண்டிருக்காங்க. அதெல்லாம் சும்மா எல்லாம் சொல்லக்கூடாது. அதை முன்னாள் முதலமைச்சர்கள். இதில் அப்போது ஐயா காமராசர் இறந்தப்போ, இப்போ அண்ணா இறந்தப்போ சமாதி வச்சாங்க இல்லையா, உதய சூரியன் அண்ணாவுடைய சின்னம். அதனால் நாங்கள் அண்ணாவுக்கு அவர் அந்த உதயத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். உலகத்தில் வேறு எங்கேயுமே சூரியன் உதயமாகாது. இல்லைப்பா எனக்கு தெரில அந்த ரீசனு எப்படியெல்லாம் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக அது எதுக்காக வச்சுருந்தாலும் பொதுமக்கள் நிறையா வந்து போகிற இடம். அந்த இடத்துல பொதுமக்கள் வந்தாங்கன்னா அண்ணாவோட நினைப்பு எப்பயுமே அங்கே அவங்களுக்கு திமுகவோட நினைப்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். மேட்ரு வேறு எதுவுமே கிடையாது, அவ்வளோதான்.
நல்ல பொதுமக்கள் கூற இடத்துல போயிட்டு பொருளை விற்கிறோம் பற்றியலா, அதே டெக்னாலஜி தான். தப்பாலாம் நினைக்காதீங்க. அதை பார்க்க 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 எதுக்காக எல்லாம் மெரினால இடத்த பிடிக்கணும்னு அலையிறாங்க நினச்சி பாருங்களேன். ஒவ்வொரு முறை பார்க்குறப்பையும் அவங்க நினைப்பாங்க இருந்துக்கிட்டே இருக்கணும், அவங்க நம்ம மனசில் வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும். அப்போத்தான் அவங்களுக்கு அந்த பிராண்ட் வேல்யூ குறையாமல் இருக்கும். அதுவும் உண்மை. இதை இந்த ஸ்ட்ராட்டஜியை முத முதல்ல க்ரியேட் பண்ணது ஐயா கருணாநிதி. தப்பெல்லாம் சொல்ல முடியாது, ரொம்ப நல்ல விஷயம். அது அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு வேண்டியதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ணாதான் இதில் விஸ்டாண்ட் பண்ண முடியும். இல்லைன்னா காணாமல் போயிடுவான். இப்போ காமராசர் காணாமல் போயிட்டார்ல. ஆனால் காமராசருக்கு ஏன் வைக்கலை? அதுக்கு ஒரு விளக்கம் தனியாக கொடுக்குறாங்க. அதாவது வைக்கலையா, வைக்க விடலையா, வைக்க விருப்பம் இல்லையா, இல்லை காமராசருக்கு குடும்பம் குட்டி புள்ள அப்படின்னு ஆள் இல்லை, அதனால் வந்து நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். ஏன்னா இப்போ ஐயா கலைஞருக்கு ஐயா ஸ்டாலின் இருந்தார், போராடி வாங்கி கொடுத்தார். அவர் அழுது அந்த செய்தி, அந்த மெரினால நீங்கள் கலைஞரை வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே கதறி அழுதார் இல்லையா? அது கண்ணு அது கண்ணுக்கு முன்னாடி அப்படி நிற்க. அந்த மாதிரி ஒருத்தர் கதறி அழுகிறதுக்கு காமராசருக்கு இல்லையே, அதனால் யார் கேட்க போகிறான்னு நினச்சாங்களான்னு தெரியல. முதல்ல காமராசரை வந்து புதைக்கல, எரிச்சாங்க. ஏன்னா அது அவரோட வழக்கம். ஆனால் இங்கே பல பேர் எரிக்கிற வழக்கத்தில் இருந்தாலும் புதைச்சிருக்காங்க. அது ஏன்னா அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரீசன் உள்ளுக்குள்ளே இருக்குப்பா. இப்போ காமராசருக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, கலைஞர் வேணும்னே பண்ணலை, கலைஞர் காமராசருக்கு நல்லது தான் பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ அண்ணா சமாதியில் இருக்கிறப்போ அண்ணா வந்து அந்த சூரியன் சின்னம், அதனால் அப்படி வச்சுக்கிட்டோம். இப்போ ஐயா ராஜாஜி இருக்கிறப்போ ராஜாஜி வந்து பயங்கர இந்துத்துவவாதி, பயங்கரமான ஒரு ஆர்எஸ்எஸ்காரரு. அதனால் அவர் சமாதிக்கு மேலே அந்த ராம மகுடம் அது வச்சோம். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இதை சொன்னாங்க. எல்லோரும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வைங்களேன். இவ இது இதுக்கெல்லாம் இடையில சாணகி அம்மாளுக்கு ஏன்டா சமாதி வைக்கலன்னு சண்டையெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அது வேற, அந்த இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ காமராசருக்கு என்னென்னா, அப்போது ஸ்தாபன காங்கிரஸில் வந்து ரெண்டு, அதான் ரெண்டாக பிரிஞ்சு ஸ்தாபன காங்கிரஸ் அங்கே வச்சப்போ இந்திரா காந்தி அவங்க அடித்து பிடிச்சி எல்லாத்தையும் மிரட்டி அத்தனை பேரையும் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. ஐயா கலைஞர் தமிழ்நாட்டில் இருந்ததுனால தான் காமராசரை இந்திய இராணுவத்தாலேயே நெருங்க முடியலை அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் சொன்னாங்க. காமராசரை ஏன் அங்கே கொண்டு போய் வச்சாங்க, காந்தி மண்டபத்துக்கு பக்கத்தில் வச்சாங்க அப்படின்னா, அவர் ஒரு காந்தியுடைய தீவிர பற்றாளர், காங்கிரஸ்கார், பயங்கரமான காங்கிரஸ்கார். அவர் காந்தி பக்கத்துலேயே இருக்கட்டும், காந்தி பக்கத்தில் இருக்கட்டும், காந்தியை நியாயமாக எங்கே போச்சாங்கன்னா அங்கே தானே கொண்டு போய் புதைக்கணும் இல்லைப்பா?
இல்லைடா, அந்த லாஜிக் எல்லாம் பாருங்க. காந்தி மண்டபத்தை ஒரு ஓரமாக ஒதுக்கி விடுக்கையா அப்படின்றது தான் கணக்கு. ஆனால் அப்படியெல்லாம் வந்து எதுவும் வந்து இல்லை. அந்த சமாதி, அதாவது கொற்ற மலை, அந்த கொற்ற மலையில் அத்தனை பேரும் இறங்கி, ஐயா கலைஞரே இறங்கி மேற்பார்வையை பார்த்து அந்த இடத்த உடனே சுத்தம் பண்ணி அங்கே உடனே ஐயாவுக்கு காமராசருக்கு ஒரு கட்டடத்தை கட்டி விடுங்க. அந்த இடத்துல தான் இந்திரா காந்தி வர்றாங்க, எல்லாம் வர்றாங்க. கடைசி வரைக்கும் நின்று நின்று ஐயா கலைஞர் அந்த வேலையை பார்த்தாரு. பத்தும் பத்தாததுக்கு மேலே அந்த சக்கரத்தை ராட்டை சுற்று வாங்கில, அந்த ராட்டைக்கு மேலேயே வச்சு விட்டாப்புல. அப்போ அடிச்சுக்கிட்டு சாவுங்கடா அப்படின்னு சொல்லி புது, அதாவது சைலண்டாக ஒரு பிரச்சனையை சமாதியில் கிளப்பி விட்டாப்புலன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் காமராசர் அங்கே வச்சதுனால உண்மையிலே எவனும் போகலை. காந்தி மண்டபத்துக்கே எவனும் போகிறதில்ல. அங்கே போகிறதெல்லாம் இப்போ அதிகபட்சம் போகிறோம் குவார்ட்டர் போகிறதுக்கு போகிறாங்க. இப்போ காமராசர் கதையும் அதே தான் இருக்கும். இப்போ கூட போன வருஷம் கூட என்ன செல்வ பெருந்தகை பயங்கரமாக பேசினார். காமராசர் சமாதி காமராசர் சமாதியாக கிடக்கு, ஏதோ பாலடைஞ்ச பங்களா மாதிரி இருக்குது, பேய் பங்களா கூட மோசமாக இருக்குது, யாரும் பராமரிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நிறைய கவலையெல்லாம் அவருக்கு இருந்துச்சு. இப்பயும் அது அப்படித்தான் இருக்குது. ஏதோ இவர் போய் சொன்னதுனால எல்லாத்தையும் புதுப்பிச்சு பெயிண்ட் அடித்து காமராஜருக்கு சென்ட்டு போட்ட மாதிரி இருக்குன்னு நினச்சிருக்காங்க. இப்பயும் அதே வற்றாத கூவ நதி மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதெல்லாம் சும்மாலாம் சொல்லக்கூடாது. ஒருவேளை காமராசர் பீச்சில் ஒரு வேளை இருந்திருந்தால் இந்நேரத்துக்கு காமராசரும் வாழ்ந்திருப்பார், காங்கிரஸும் தமிழ்நாட்டில் நல்லா வாழ்ந்திருக்கும். பார்க்க பா மறந்துட்டாங்க சார், வேறு எதுவும் இல்லை. இது அத்தனையுமே ஒரு கைண்ட் ஆஃப் மார்க்கெட்டிங் தான், வேறு எதுவும் இல்லை. இப்போ அது அப்போ அது போயிடுச்சு நினச்சி பாருங்கள். எம்ஜிஆர் சமாதி பீச்சில் இல்லாமல், அண்ணா சமாதி பீச்சில் இல்லாமல், கலைஞர் சமாதி பீச்சில் இல்லாமல் கட்சியை எப்படி ஞாபகம் வச்சுப்பாங்க? சொல்லாமல் அத்தனை பேருக்கு சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு ட்ரிக்கு தான் இது அத்தனையும். அப்படி நினச்சி ஒழிச்சு விட்டது தான். இப்போ ஏன் நம்ம யார் நம்ம வேறு யாரையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை? யாரையும் ஞா யோசிச்சு பாருங்கள், நல்லாவே தெரியும். ஆனால் பீச்சில் படுக்க முடியாத அளவுக்கு காமராசர் உண்மையில் ஏன் படுக்க முடியாது அப்படின்னா, அவர் மனசு அவ்வளோ பெருசு, அங்கே இடம் இருக்காது பீச்சு. எனக்கு தெரிஞ்ச அதான்.